ஃப்ரெண்ட்ஸ், ECIL துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 1,40,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு தான். ஸோ உங்களுக்கு வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. Permanent government job. So last date வந்து பாருங்கள், 20 மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Electronics Corporation of India Limited ECIL பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி தான். ஸோ மின்சார தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இது எதுக்காக நான் காமிச்சிருக்கிறேன்னா, ஸோ நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தோன்னா பழைய டேட்டு தான் வந்து இருக்கும். இப்போ வந்து டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இதில் நோட்டீஸ் வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், லாஸ்ட் டேட்டு வந்து 20 மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 13 ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து டேட் வந்து உங்களுக்கு நாங்கள் திரும்பவுமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துட்டாங்க வெப்சைட்லேயே. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 20 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்கிறேன். ஸோ 20 மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியில் தான் வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு மெயினான எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். அதாவது பார்த்தோன்னா ECILன்னு சொல்லுவோம். அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ எலக்ட்ரானிக்ஸ் ஓட்டிங் மிஷினாக இருக்கட்டும், ப்ரோக்ராம் லாஜிக் கண்ட்ரோலராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஸோ முக்கியமான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இவங்க தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 27 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து you are candidate வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு 5 இயர்ஸ் இருக்கும், ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக வந்து பார்த்தோன்னா கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டகரியில் தான் போஸ்டிங் எடுக்கிறாங்க. அதில் வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து ECEO இல்லைனா வந்து ட்ரிபிள்இயோ இல்லைனா மெக்கானிக்கலோ CSC இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 1,40,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு சேலரி இல்லாமல் வந்து பாருங்கள் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. DA, HRA, so provident fund இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா 60,000க்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஸோ உங்களுக்கு இதில் வேகன்சி வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 30 வேகன்சி வந்திருக்கு. நான் சொன்ன பற்றில ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 2 ஸ்டேஜாக வந்து நடக்கும். ஒன்று வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம், அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் அந்த பர்சனல் இன்டர்வியூ ரெண்டுக்குமே வந்து பாருங்கள் 85% இன்ட்டு அதை வந்து 15% கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து 85%, ஸோ என்ட்ரிக்கு வந்து ஒரு 15% ரெண்டையும் சேர்த்து தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க.
ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1:4 ரேஷியோ அப்படி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து நடக்கும். இதில் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்கும். 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் நீங்கள் தப்பாக எழுதுனா. ஸோ ஆன்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் OMR ஷீட்டில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் தான் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் மட்டும் நீங்கள் சென்னையில் அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து பார்த்தோன்னா என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ecil.co.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் UR, EWS, OBCக்கு வந்து 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. அவங்கள தவிர்த்து உங்களுக்கு SC, ST, PWDக்கெலாம் ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 1000 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ எதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த இமெயிலுக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.